இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். குறள் எண் 314.
வணக்கம் ஐயா.
சரி, உட்காருங்க. இன்னைக்கு நம்ம என்ன பாடம் பார்க்க போறோம் அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் எல்லா ஸ்கூல்லயும் எல்லாரும் படிச்சிருப்பீங்க திருக்குறள். பார்த்தா ரெண்டு அடி தான் இருக்கும், ஆனா அதை படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார், எவ்வளோ சினிமா டைலாக்லாம் இருக்கு. ஆனா அந்த பின்னாடி திருக்குறள் ஞாபகம் வர மாட்டேங்குது சார்.
சரி, இங்க யாரு வீட்லயாச்சும் திருக்குறள் புக் இருக்கா?
இல்லை சார்.
சரி, யாருக்காச்சும் ஒரு 10 திருக்குறள் தெரியுமா?
எனக்கு ஒரு அஞ்சாறு திருக்குறள் தெரியும் சார்.
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். ஏலி, கிளாஸ் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க போறியா? அப்படி திருக்குறள் அப்படின்னா என்ன?
என்ன சார், வந்ததுல இருந்து ஒரே திருக்குறள் திருக்குறள் பாடிட்டு இருக்கீங்க. பார்த்தா ரெண்டு அடி திருக்குறள், அதுக்கு இவ்வளவு ஒரு பில்டப்பா?
டேய் தம்பி, ரெண்டு அடி குறள் தான், ஆனா அந்த ரெண்டு வரியில நம்ம வாழ்க்கை தத்துவத்தையே சொல்லுது தெரியுமா?
ஆமா, நம்மளை தவிர வேற யாராவது திருக்குறள் படிக்கிறாங்க?
என்னடா இப்படி சொல்லிட்ட? திருக்குறள் தமிழ்ல மட்டும்தான் இருக்குன்னு நீ நினைக்கிறியா? திருக்குறளுக்கு உலக பொதுமறைன்னு ஒரு பேர் இருக்கு. இங்க உள்ள யாருக்காச்சும் தெரியுமா? ஏலி, அந்த பிள்ளை ஏதோ சொல்ல வாரா, கேட்க விருப்பம் இருந்தா கேளு, இல்ல எந்திரிச்சு வெளியே போல. ஏலி, நீ போறா போ, அவன் இருக்கட்டும்.
சார், திருக்குறளை தமிழ்ல எழுதினது தான் சார் திருவள்ளுவர். ஆங்கிலத்துல ஜியு போப்பும், பிரெஞ்சு மொழியில ஆரியலும், ரஷ்ய மொழியில டால்ஸ்டாயும் மொழிபெயர்த்திருக்காங்க சார். இது உலக மக்களுக்கு பொதுவா இருக்கிறதுனால தான் சார் இது உலக பொதுமறைன்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம வாழ்க்கையில முக்கிய அங்கமா இருக்கிறதுனால அறம், பொருள், இன்பம் மூணா பிரிச்சிருக்காங்க சார். திருக்குறளை பத்தி இன்னும் நிறைய சொல்லலாம் சார்.
ரொம்ப அருமையா சொன்னம்மா நீ. உள்ள வாரியா, கேட்டு வர கூட தெரியாதா? எப்போ நான் சொல்லிக்கிறேன். நம்ம காலேஜ்ல திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடக்கு, யாராச்சும் சேர போறீங்களா?
சார், நான் கலந்துக்கிறேன் சார்.
சரி, உன்னோட நேம் நான் எழுதிக்கிறேன். நாளைக்கு வரும்போது முடிஞ்சா எல்லாரும் ஒரு திருக்குறள் படிச்சுட்டு வாங்க.
நன்றி ஐயா.
ஏய், என்னாச்சு? ஏய், ஏய், என்னாச்சு? ஏய், என்னாச்சு? என்ன? ஏய், உட்காரு, ஏய், இங்க உட்காரு, இங்க வா. தண்ணி எடுத்து வா, தண்ணி எடுத்து வா, தண்ணி எடுத்து வா. ஏய், என்னாச்சு? தண்ணி தெரிய, தண்ணி தெரிய. இன்னும், இன்னும், தெரிய, தெரிய, தெரியல. போதும், போதும். என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல.
பரவாயில்ல. எந்திரி, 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 எந்திரி. சரியா இருக்கா? சரியா
போல போல, ஒழுங்கா போல.
அன்னைக்கு திருக்குறளில் கலந்துக்கிறேன்னு சொல்லி கேட்டோம்ல, அதை பற்றி சார்ட்ட போய் என்னன்னு கேட்டு வந்துடுவோம் போய்.
ஆமா. ஆ சரி, ரைட்டு வா.
என்ன மாப்பிள்ள, நேற்று அடியாண்டு போனா இன்னைக்கு நாலு கம்முன்னு போகிறான்.
அந்த மாப்பிள்ள இன்னைக்கும் போய் வம்பிழுப்போம்.
அடுத்து நேமிச்சு குட்டியில என்ன ஆச்சு? எதுவும் படிச்சியா வச்சியா எதுவும் தெரியுமா உனக்கு?
என்னாச்சுடா? தூக்கு, வாங்க வாங்க, தூக்கு தூக்கு தூக்கு, ஆஸ்பத்திரி.
போங்க, சீக்கிரம் போங்க. ஒழுங்கா வந்து எங்கீங்களா? அவன் சுபாஷை கூட்டு வா.
ஏ சுபாஷ், சார்.
நேத்து அவன் தான் உன்னை கீழே தள்ளி விட்டு போனான். இன்னைக்கு அவன் கீழே விழுந்ததுக்கு நீ தூக்கிட்டு போறியலே, ஏம்ல?
சார், அவன் எனக்கு கெட்டதே நினச்சாலும் அவனுக்கு நான் நல்லா தான் சார் நினைப்பேன். பரவாயில்ல சார், அவன் புரிஞ்சுக்கிட்டா சரி சார்.
சரி, உன் நல்ல எண்ணத்தை நான் பாராட்டுறேன். போயிட்டு வா.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சங்கரன்கோவில். நாங்கள் வணிகவியல் துறையிலேருந்து குறும்படம் வரைஞ்சோம்.
இந்த குறும்படத்தோட டாபிக் என்னன்னா இன்னா செய்யாமை. அதாவது ஒருத்தங்க நம்ம தீமையே செஞ்சாலும் நம்ம அதுக்கு பதிலாக திருப்பி நன்மையை செய்யணும். இதுதான் இதோட ஃபுல் விளக்கம். நன்றி.